ஹாய், வணக்கம். நான் உங்கள் Yoga Bama Nandagopal, natural and yoga therapy வந்து ஃப்ளார் மெடிசன். இப்போ வந்து மக்களுக்கு நிறைய வன்மம் வன்மம் எல்லாம் போட்டி பொறாமை. ஒருத்தங்க கூட ஒரு நல்ல புடவை கட்டுறதுக்கு கூட விட்றதில்ல. அவ்வளோ போட்டி பொறாமைகள், உழைக்காம சாப்பிட்ணும். இதில் இதை விட கொடுமை என்னன்னா, ஒரு ஸ்கூலில் தேர்டோ என்னமோ தாங்க படிக்குது ரெண்டு குழந்தைங்க. அது ஃபஸ்ட்டு செகண்டாக வருது. அதோட செகண்டு வர்றதோட தாய் வந்து அந்த குழந்த சொல் டெய்லி வந்து அழுகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற குழந்தைக்கு விஷம் கலந்த இது ஜூஸை கொடுத்துருக்கு. அது எவ்வளோ ஒரு, அதுவும் பெற்ற தாய் தானே, அதுக்கு எதுக்கு அவ்வளோ வன்மம்? இன்னும் போக போக உன் குழந்த வளர வளர இந்த வன்மம் என்ன ஆகும்? வன்மம் வெடித்து போயிடுமே. இவ்வளோ வன்மம் எதுக்கு? படிக்கணும், ஃபஸ்ட்டு செகண்டு அதெல்லாம் ஒரு இது கிடையாது. அவங்கவுங்க திறமைக்கேற்ற படிப்பாங்க. அதனாலே அந்த குழந்தையோட வாழ்க்கை, அந்த குழந்த போயிடுத்த, அந்த குழந்தைய தர முடியுமா அவளால்? அந்த தாய் வந்து அந்த தாயை என்ன பண்ணாங்க? அதுக்கே அதே விஷத்தை கொடுத்து சாவடிக்கணுங்கிற அந்த கொ தாயை. இப்படி பண்ணாதான் இது வந்து ந நடக்கும். எப்போ பாருங்கள் இதே பிரச்சனை தான். போட்டி போட்டி போட்டி, எங்கே போய் போட்டி முடியும்? நாளைக்கு இறைவன் பார்த்தா உன்னை தள்ளுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த ஒரு இல்லாமல் அந்த இளங்குழு படிக்கிற துளிர சா கருகுன மாதிரி கருகடிச்சிட்டு அந்த தாய் எப்படி நல்லா இருப்பாள்? அவளுக்கு என்ன தண்டனை கிடைச்சிதுன்னு தெரியல. அவளுக்கு ஆயுள் தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது, அந்த விஷத்தையே கொடுத்து அவளை சாவடிக்கணும். அப்போ தான் அந்த வந்து ஒரு இதாகும். அவ்வளோ வன்மம் இருந்தால் எங்கே போகிறது நம்ம? ஸோ இது இதெல்லாம் ரொம்ப ந ஒரு நல்லதுக்கே கிடையாது. வன்மம் அவ்வளோ இருக்கக்கூடாது. வந்து குழந்தைங்களுக்கு குழந்த, உன் குழந்த மாதிரி தானே அந்த குழந்தையும். அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ ஒரு ஆசா பாசத்தோடு வளர்த்துருப்பாங்க. படிக்க சொல்லு, எவ்வளோ திறமையோ அது அதுக்கு தகுந்த மாதிரி வராங்க. அதை விட்டுட்டு ஏ ஒரு சாகடிக்கிற அளவு உனக்கு வன்மம்னா நீ எப்படி மீதி எல்லாத்தையும் பார்ப்பேன்னு தெரியல வாழ்க்கையில். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.